தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை, நம்ம ரிட்டர்ன்ல கொடுத்துருவோம், இப்ப எழுதி கொடுத்துருவோம். தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில், மரபு கல்லூரிகளில் பணியாற்றக்கூடிய, மார்க்கத்தை பயின்றிருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களின் கூட்டமைப்பு தான் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை. 1959வது ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சபை பல்வேறு சமூக பணிகளை ஆற்றி வருகின்றது. பேரிடர் காலங்களில் சாதி மதங்களை கடந்து எல்லா மக்களுக்குமாக உதவிகளை செய்வது, இப்படிப்பட்ட பல்வேறு சமூக பணிகளை ஆற்றி வருகின்றது. அந்த அமைப்பின் ஏற்பாட்டில் தான் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. இந்த அமைப்பின் ஏற்பாட்டில் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறது. பத்திரிகையாளர் சந்திப்புடைய மிக முக்கியமான நோக்கம், அண்மையில் 3ஆம் தேதி 3/4/2025 அன்று பாராளுமன்றத்தில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற இந்த சட்டத்தை கண்டித்தும் அதை திரும்ப பெற கோரி வலியுறுத்தியும் எதிர்வரக்கூடிய 13ஆம் தேதி எங்களுடைய அமைப்பின் சார்பில் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். அதற்குரிய பூர்வாங்க ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த கண்டன பொதுக்கூட்டத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இது குறித்து எங்களுடைய அமைப்பினுடைய மாநில தலைவர் PA Khaja Moinuddin Baqavi அவர்கள் இப்போது உங்களுக்கு இது குறித்து நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த அறிக்கையை உங்களுக்கு இப்போது வாசித்து காண்பிப்பார்கள். பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் இந்த எங்களுடைய அமைப்பின் சார்பில் இந்த செய்தி அறிக்கை வழங்கப்படுகிறது.
தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை 8/4/2025 செவ்வாய்க்கிழமை சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடத்திய பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வாசிக்கப்பட்ட செய்தி அறிக்கை. முஸ்லிம்கள், எதிர்க்கட்சிகள், சட்ட வல்லுநர்கள் அனைவரின் எதிர்ப்புகளையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு வக்ஃப் திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு 3/4/2025 அன்று நிறைவேற்றியிருக்கிறது. இச்சட்டம் தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரானது. அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 25 வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், சிறுபான்மை மக்களின் சொத்துக்களை புறவாசல் வழியாக கபலீகரம் செய்யக்கூடிய உள்நோக்கம் கொண்டது. ஆரம்பத்திலிருந்தே வக்ஃபு சட்டம் குறித்து உண்மைக்கு புறம்பான தகவல்களையே ஒன்றிய அரசு கூறி வருகிறது.
நடைமுறையில் இருந்த சட்டத்தில் வெறும் 44 திருத்தங்களை மட்டுமே செய்துள்ளோம் என்று ஒன்றிய அரசு கூறிய போதிலும் இதில் 33 புதியன சேர்த்தலும் 45 விதி மாற்றங்களும் 37 அகற்றங்களும் செய்யப்பட்டுள்ளன. ஆக மொத்தம் 115 திருத்தங்களுடன் இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒரு சட்டத்தில் 105 15 திருத்தங்களை செய்தால் அந்த சட்டம் அதன் அடிப்படை தன்மையை இழந்துவிடும் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. எனவே சட்ட திருத்தம் என்ற போர்வையில் புதிய சட்டத்தையே ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளது. பாராளுமன்றத்தில் வக்ஃபு சட்டத்தை அறிமுகம் செய்த பொழுது சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் வக்ஃபு சொத்துக்களை முறைப்படி நிர்வாகம் செய்தால் முஸ்லிம்களின் வாழ்க்கை தரம் மேம்படும், அது நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படும், அதற்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று கூறினார். கடந்த 2 தடவையாக 2019 மற்றும் 2024 ஒன்றிய அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் கூட இடம்பெறவில்லை. முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவமே தராமல் 2 தடவையாக ஒன்றிய அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சியான பாஜகவில் ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை. இவர்கள் தான் முஸ்லிம்களின் நலனுக்காக சட்டம் கொண்டு வருகிறார்களா? இது வேதனையான நகைச்சுவை அன்றி வேற என்ன நாம் சொல்ல முடியும்? ஏன் இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்? பல காரணங்கள். ஒன்று, முஸ்லிம்களின் நலனுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் முன்னோர்கள் அர்ப்பணித்த சொத்துக்களை அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக வேறொரு வழியில் செலவிடச் சொல்லி இந்த கட்டாயப்படுகிறது இந்த சட்டம். இதற்கு ஏதுவாக 95ஆம் ஆண்டின் வக்ஃபு சட்டத்தை திருத்தியுள்ளது ஒன்றிய அரசு. வக்ஃபு சொத்துக்கள் மூலம் கிடைக்கும் வருமானங்கள் ஷரியத் என்னும் இஸ்லாமிய சட்டம் அனுமதிக்கும் வழிகளில் தான் செலவிடப்படும் என்று ஏற்கனவே இருந்த சட்டத்தை திருத்தி அந்த வருமானங்கள் ஒன்றிய அரசு குறிப்பிடும் வழிகளில் செலவிடப்படும் என்று மாற்றப்பட்டுள்ளது. எனவே சொத்துக்களை தானமாக அர்ப்பணிப்பவருடைய நோக்கத்திற்கு எதிராக இந்த புதிய சட்டம் அது இருக்கிறது. அதேபோல் முஸ்லிம்களின் நலனுக்காக முஸ்லிம் அல்லாத இதர சமுதாயத்தினர் வக்ஃபு செய்வதை இந்த சட்டம் தடை செய்கிறது. இது முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படக்கூடிய இழிவானதொரு முயற்சி. மேலும் இந்தியாவின் ஆன்மாவாக திகழ்கின்ற சமூக நல்லிணக்கத்தை சீரழிக்கும் தீய நோக்கம் கொண்டதுமாகும். அதுபோல் முஸ்லிம்களிடம் கூட எல்லோரும் வக்ஃபு செய்ய இயலாது என்கிறது இந்த சட்டம். ஒருவர் தனது சொத்துக்களை இறைவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டுமெனில் அவர் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு இஸ்லாமிய நெறிகளின்படி வாழ்ந்திருப்பதை அவர் நிரூபிக்க வேண்டும் என்கிறது. அந்த 5 ஆண்டுகள் இஸ்லாமிய நெறி என்றால் என்ன? அதற்கு விளக்கம் இல்லை. அதேபோல் நாலாவதாக, ஒருவர் வாய்மொழியாக வக்ஃபு செய்திருந்தால் அது செல்லாது.
எழுத்துப்பூர்வமாக செய்யும் வக்ஃபுகளே செல்லும் என்கிறது இந்த சட்டம். மரண வேளைகளில் அல்லது ஆபத்தான சூழல்களில் ஒருவர் சாட்சிகளை வைத்து வாய்மொழியாக வக்ஃபு செய்யும் உரிமைகளை இந்த சட்டம் பறிக்கிறது. இதன் மூலம் ஒருவருடைய இறுதி நிமிட ஆன்மீக உணர்வுகளையும் இறை தேடல் உணர்வுகளையும் இச்சட்டம் பறிக்கிறது. இது தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரானது. அதுபோல் ஒரு சொத்து வக்ஃபு சொத்துத்தான் என்பதற்கு சான்றாக என்னென்ன ஆவணங்கள் வேண்டும் என்று ஒன்றிய அரசு கூறுகிறதோ அந்த ஆவணங்கள் இல்லாவிட்டால் அந்த சொத்துக்கள் அரசின் சொத்துக்களாக ஆக்கப்படும். அதற்கேற்ப இச்சட்டத்தின் கூறுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் ஆண்டாண்டு காலமாக வக்ஃபு நிலங்களாக பயன்பாட்டில் இருந்து வரும் நிலங்களும் பள்ளிவாசல்களும் மதரசாக்களும் தர்காக்களும் கூட கபலீகரம் செய்யப்படக்கூடிய ஆபத்து இதில் ஏற்பட்டுள்ளது. 95ஆம் ஆண்டின் வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை இதன் மூலம் செயலிழக்க செய்துவிட்டது ஒன்றிய அரசு. மேலும் ஒரு வக்ஃபு நிலத்தை பற்றி யாரேனும் ஒருவர் ஒரு ஐயத்தை கிளப்பினால் கூட அது குறித்து மாவட்ட ஆட்சியர் அறிக்கை அளிக்கும் வரை அது வக்ஃபு நிலமாக கருதப்படாது என்று இந்த சட்டம் அது சொல்கிறது. இதன் மூலம் இயற்கையினுடைய நீதிக்கு புறம்பாக அரசு தரப்பையே நீதிபதியாக நியமிக்கும் முக்கியமான வினோதமான விதிகள் கொண்டதாக இந்த சட்டம் இருக்கிறது. ஒருவர் தன் மீதான வழக்கில் தானே எப்படி நீதிபதியாக இருக்க முடியும்? வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமிப்பது வினை வழங்கப்படாத குற்றம் என்றிருந்த அவைகளை வினை வழங்கத்தக்க குற்றம் என்றும், வக்ஃபு சொத்துக்களை ஆக்கிரமித்தவர்களுக்கு கடுங்காவல் தண்டனை என்பதை வெறும் தண்டனை என்றும் இச்சட்டம் மாற்றியுள்ளது. இவ்வாறு ஆக்கிரமிப்பவர்களை கடுங்காவல் தண்டனையிலிருந்து காப்பாற்றியும் வினை வழங்கியும் அவர்களை உற்சாகப்படுத்தும் நிலையிலும் இச்சட்டத்தை வக்ஃபு பாதுகாப்பு சட்டம் என்று சொல்கிறது என்றால் அறிவுள்ள யாராவது இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒன்றிய மாநில அரசுகளே வக்ஃபு நிலங்களை பல இடங்களில் ஆக்கிரமித்துள்ள நிலையில் தனியாரையும் ஆக்கிரமிக்க தூண்டுவதாகவே இச்சட்டம் உள்ளது. ஒரு சொத்து வக்ஃபு சொத்து என்பதற்கு ஒன்றிய அரசு கூறும் ஆவணங்களை அதன் ஆன்லைன் போர்ட்டல் மூலம் இணையதள முகப்பில் 6 மாதங்களுக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சட்டம் நிபந்தனை விதிக்கிறது. இதன் மூலம் இச்சட்டம் பின்னோக்கி பாய்ந்து நமது பயன்பாட்டிலும் அனுபவத்திலும் சட்டப்படியாக இருந்து வருகின்ற வக்ஃபு நிலங்களை அரசுடைமையாக்குவதற்கு அது முயற்சி செய்கிறது. ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து முன்னோக்கி சென்று செயல்பாட்டிற்கு வர வேண்டும். அதற்கு மாறாக இச்சட்டம் பின்னோக்கி பாய்கிறது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த சட்டத்தின்படி செயல்பட்டவர்களை தண்டிக்கும் வகையில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது பொதுவான சட்டவியலுக்கும் சட்டம் இயற்றும் அந்த சட்டவியலுக்கும் இது எதிரானது. மேலும் மக்களுக்கு சட்டத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைத்து விடுவதாகவும் இந்த சட்டம் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த தகுதியான சட்டங்களை புதிய சட்டங்கள் மூலம் இல்லாமல் ஆக்குவது உலக நாடுகளில் எங்குமே இல்லாத வினோதமான அநீதியாகும். முஸ்லிம்களை வஞ்சிப்பதற்கும் அவர்களுடைய மத நிறுவனங்களின் மீது படையெடுக்கவும் எப்படிப்பட்ட வெட்கமற்ற செயலையும் பாசிஸ்டுகள் செய்ய துணிவார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அதேபோல் முத்தவல்லி எனப்படும் வக்ஃபின் நிர்வாகி ஒருவர் ஏதேனும் ஒரு இஸ்லாமிய அமைப்பில் உறுப்பினராக இருந்து அந்த அமைப்பின் மீது சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தடுக்கும் சட்டம் என்ற அந்த உப்பா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அந்த முத்தவல்லி தனது பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவார் என்று இந்த சட்டம் கூறுகிறது. இந்திய அரசு தனது நாட்டில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உப்பா சட்டத்தை பிரயோகம் செய்து வருகிறது என்பது ஐநா சபையின் மனித உரிமை ஆணையாளர்கள் இந்திய ஒன்றிய அரசை எச்சரித்துள்ள நிலையிலே சர்வதேச மனித உரிமையாளர்கள் அந்த உடன்படிக்கைக்கு அப்பட்டமாக மீறுகின்ற அந்த சட்டத்தை முஸ்லிம்களின் மத நிறுவனத்தின் மீது அவர்களுடைய நிர்வாகிகளின் மீது ஒப்பிட்டு ஒரு சட்டத்தை இயற்றுவதே ஒன்றிய அரசினுடைய குரூர எண்ணத்தையும் தீய நோக்கத்தையும் இது சுட்டிக்காட்டுகிறது. அதேபோல் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினர் கொடுக்கும் வக்குப்புகள் செல்லத்தக்கதல்ல என்று கூறக்கூடிய இந்த சட்டம் முஸ்லிம் அல்லாத இதர சமூகத்தினரை வக்குப்பு வாரிய உறுப்பினராகவும் மத்திய வக்குப்பு கவுன்சில் உறுப்பினராகவும் CEO என்னும் தலைமை செயல் அதிகாரியாகவும் நியமிக்க வழி சொல்கிறது. இது ஒன்றிய அரசின் தீய நோக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனவே சட்டத்தின் துணையோடு முஸ்லிம்கள் மீது நாசகார படையெடுப்பை நடத்தவே இச்சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ளது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எத்தனை அறிவுபூர்வமான ஜனநாயக பூர்வமான எதிர்காலத்தையும் கேட்பதற்கு மனமில்லாத ஆணவத்தோடு பாசிச போக்குடன் செயல்படும் ஒன்றிய அரசிற்கு நமது உரிமை குரலை எட்டச் செய்ய வேண்டும். இதனுடைய அடிப்படையில் தான் வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களின் தலைநகரங்களிலும் வக்குப்பு திருத்த சட்டத்தை கண்டித்து தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த செய்திகளை எல்லாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு பத்திரிகையாளர்களான தாங்கள், மக்கள் நலனை நாடக்கூடிய தாங்கள் எல்லோரும் இதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையின் சார்பாக உங்களிடத்தில் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு மனிதர், ஒரு முஸ்லிமான மனிதர் அல்லது முஸ்லிம் அல்லாதவர், அது மதம் பிரச்சனை இல்லை, தன்னுடைய சொத்துக்களை, தன் பெயரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மனிதர்களுடைய நலனுக்காக கொடுப்பதற்கு பெயர் தான் வக்ஃப் அப்படின்றது. இந்த ட்ரஸ்டுக்கும் இதுக்கும் உள்ள அடிப்படையான வித்தியாசம் என்னன்னா, ட்ரஸ்ட் என்பது அந்த ட்ரஸ்ட் பேர்ல கொடுப்பாங்க. வக்ஃபு என்பது கடவுளின் பேரால அல்லாஹ்வின் பேரால கொடுக்கிறது. நமக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா சேஞ்ச் ஆஃப் ஓனர்ஷிப்.
இந்த ஓனர்ஷிப்பையே மாத்துறது. இனிமேல் அந்த சொத்துக்கு நான் ஓனர் இல்ல. யார் ஒரு அது வந்து ஒவ்வொரு தனிநபரும் ஓனர் இல்ல, யார் எந்த தனிநபரும் ஓனர் இல்ல, அல்லாதான் கடவுள் தான் அதுக்கு ஓனர். எப்போ வந்து கடவுள் ஓனர் ஆயிட்டாரோ அவர் சொல்ற அடிப்படையில தான் அதை பங்கு வச்சு கொடுக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஏழை எளிய மக்களுக்கு மதம் கடந்த அடிப்படையில எல்லா மக்களுக்கும் நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்துல மக்களுடைய நலனுக்காக மக்களில் ஒருவர் கொடுப்பதற்கு பேர் தான் வக்ஃபு. அப்படின்ற அந்த சொத்து இருக்கு சொன்னல, சேஞ்ச் ஆஃப் ஓனர்ஷிப் எப்ப நடந்துருச்சோ அப்போ கடவுள் என்பவர் என்ன ஒரு குறிப்பிட்ட மதத்துக்குமானவரா? எல்லா மதத்துக்குமானவர் தான். எனவே அந்த வக்ஃபு அப்படின்றது நான் வாக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னா நான் என்ன நோக்கத்தை சொல்லி கொடுக்குறேனோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அது செயல்படும். அது செயல்படுதான் கண்காணிக்கிறது தான் வாரியத்தினுடைய வேலை. சென்னையில அதே 13 எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்லயும் 13ஆம் தேதி தான் மாலை 5 மணிக்கு. இடம் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம்.